டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன, எதுக்கு அதை எல்லாருமே எதிர்க்கிறாங்க நம்மளுடைய Tamil Nadu டிலிருந்து அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமா? நீங்கள் முக்கியமாக இந்த வீடியோவை பாருங்கள், தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நீங்கள் டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது உங்களுடைய தொகுதியை வந்துட்டு எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நாடு முழுக்க ஒவ்வொரு தொகுதியிலும் எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு மக்கள் அடிப்படையில் தொகுதிகளை வந்துட்டு அப்படி இப்படி சீரமைச்சு மாற்றி இன்னொரு தொகுதி வேணுமா எக்ஸ்ட்ராவாக போடு, இதே ரெண்டு தொகுதியாக மாற்று அப்படின்னு சொல்லி ஈக்குவல் பண்ணி அதுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவை போட்டு அந்த Lok Sabha வுடைய அந்த தொகுதிகளுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்துறது தாங்க இதோடைய வேலை அப்படிங்கிறதா டீலிமிட்டேஷன். இது எப்போ நடக்கும் அப்படின்னா, ஒரு ஒரு முறையும் சென்சஸ் எடுத்ததுக்கு அப்புறமா, அதாவது வந்து புள்ளி விவரம் எடுப்பாங்க இல்லையா, எவ்வளவு பேர் வந்துட்டு மக்கள் தொகை இருக்குதுன்னு சொல்லி அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்ததுக்கு அப்புறமா இது நடக்கும் அப்படிங்கிறதா வந்து சட்ட விதியாக இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல வந்து இந்த மாதிரி ஒரு தடவை வந்துட்டு மக்கள் எடு மக்கள் கணக்கெடுப்பு எடுத்ததுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஒரு தடவை நடந்துச்சு. அதுக்கப்புறம் இனிமேல் இதை மாற்றக்கூடாதுன்னு எமர்ஜென்சி பீரியட்ல இவர் வந்துட்டு அவசர கால சட்டத்தை அந்த டைம்ல வந்து நம்மளுடைய இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இதை மாற்றினாங்க. இனிமேல் இது பண்ணக்கூடாது, இது வந்துட்டு எந்தெந்த மாநிலங்கள்லாம் வந்து குடும்ப கட்டுப்பாடெல்லாம் பண்ணி நிறைய வந்துட்டு இந்த பாப்புலேஷனை குறைக்கணும் அப்படிங்கிறதுல வந்துட்டு ஈடுபாடாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம வந்து நியாயம் பண்ணாத மாதிரி ஆயிடுது. அதனால் வந்து மக்கள் கணக்கெடுப்பு எங்கே அதிகமாக இருக்குதோ, மக்கள் தொகை எங்கே அதிகமாக இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு அதிகமான கான்ஸ்டிடியூவன்சிஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம் தொகுதிகளை அப்படின்னா வந்து அது சரி வராது அப்படின்னு சொல்லி இனிமேல் இது சரி வராது அப்படின்னு அவங்க தான் வந்து அதை இது பண்ணுறாங்க, இனிமேல் இதை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த அந்த ஒரு சென்சஸ்க்கு அப்புறமா தொகுதிகள் மாற்றப்படவில்லை. அதாவது எந்தெந்த தொகுதிகளில் எவ்வளவு மக்கள் இருக்காங்க ஈக்குவலாக பிரித்து அதுக்கு வந்து இதை போடுங்க, அந்த தொகுதியாக பிரிங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த பண்ணலை ரெண்டாயிரத்தி ரெண்டு சென்சஸ்க்கு அப்புறமா. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் வந்துட்டு இது நடத்த போகிறது உண்மைதான், இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, நீங்களாம் அதை எப்படி பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல, பட் ஆனால் கண்டிப்பாக நடக்கும் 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 அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் சொல்லிட்டு போய்க்கிறாப்புல. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டீலிமிட்டேஷன் நடக்கும், சென்சஸும் நடக்கும், சென்சஸ் முடிஞ்ச கையோட டீலிமிட்டேஷன் நடத்தப்படும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதை வந்து நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் எண்பத்தி ரெண்டு, ஆர்டிகல் நூற்றி எழுபதுன்னு ரெண்டு சட்ட விதி இருக்குதுங்க. அதில் எண்பத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஒரு முறையும் சென்சஸ் எடுத்ததுக்கு அப்புறமா பார்லிமெண்ட்டில் வந்துட்டு டீலிமிட்டேஷன் ஆக்டை வந்து பாஸ் பண்ணணும். அது ஏற்ற மாதிரி வந்து பவுண்டரிஸ் எங்கே இருக்குது, எவ்வளவு மக்கள் தொகை இருக்குது, என்ன ஏதுங்கிறத முடிவு பண்ணி தான் Lok Sabha கான்ஸ்டியூன்சிஸை மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இருபது வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா சென்சஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டு சென்சஸ்க்கு அப்புறமா இதை பண்ணலை நம்ம, ரைட்டுங்களா? இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனை ஜெயிச்சதுக்கு அப்புறமா யூனியன் மினிஸ்டர் அமித்ஷா சொல்கிறாரு, நேஷனல் சென்சஸை எடுப்போம், டீலிமிட்டேஷனை எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். ஸோ இப்போது நம்ம ஆர்டிக்கல் நூற்றி எழுபதை பார்த்துருவோம். இது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறத வந்துட்டு ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிஸ் இருக்குதுல்ல, அந்த அதை வந்து கவர்ன் பண்ணுறது, அதை வந்துட்டு அந்த சட்ட விதியை வந்துட்டு இது பண்ணுறது. Determining the number of seats in each state based on population data. Population டேட்டாவின் அடிப்படையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து நீங்கள் சீட்டு கணக்கெடுப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஸோ இந்த இரண்டு சட்ட விதிகளை கையில் வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கி அதை நாங்கள் பண்ணுவோம் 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 அப்படின்னு சொல்லி வந்துட்டு இதை பண்ணுறாங்க. இந்த சட்ட விதியை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருந்தாங்க இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். இதை இனிமேலாம் பயன்படுத்தக்கூடாதுப்பா, ஓரமாக வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அதை திரும்பவும் BJP உள்ளே கொண்டு வருது. இதில் என்ன பிரச்சனை நடக்கும் அப்படிங்கிறத நம்ம உதாரணத்துக்கு பார்ப்போம். இப்போ நம்மளுடைய Tamil Nadu டில் முப்பத்தொம்போது சீட் இருக்கிறது. ஒருவேளை இந்த கணக்கெடுப்புக்கு அப்புறமா நாற்பத்தோரு சீட்டுகளாக மாறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தெலுங்கானா பதினேழுலேருந்து இருபது சீட்டுகளாக மாறலாம்னு சொல்லப்படுது. ஆந்திர பிரதேஷ் வந்து இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி எட்டு ஆகலாம். கர்நாடகா இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஆறாக மாறலாம்னு சொல்லப்படுது. கேரளாவில் பாப்புலேஷன் குரோத் இருக்கிறதே ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறனால இருபதுலேருந்து அவங்க பத்தொம்போது சீட்டாக குறையலாம்னு சொல்லப்படுது. ஆனால் நார்த்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் எண்பது சீட்டுகளை வச்சு ஏற்கனவே வந்து இந்த அரசியல் சட்டத்தையே வந்து அதிகமாக ஒரு மிகப்பெரிய லெவலில் தாக்கத்தை கொண்டு வர்றது அவங்க தான். ஒவ்வொரு தேர்தலையுமே வந்துட்டு எந்த ஊரில் எங்கே ஜெயிக்கிறோ இல்லைப்பா, உத்தரப்பிரதேசில் எவன்பா எண்பது சீட்டு அடிக்கிறான், அவன் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியது தான் அந்த உத்தரப்பிரதேஷ் எண்பது சீட்டுகள். அது நூற்றி இருபத்தெட்டு சீட்டாக மாறலாம்னு சொல்கிறாங்க. பீகார் நாற்பதுலேருந்து எழுபது சீட்டாக மாறலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி இது வந்து சரியான நம்பிக்கை நான் நான் எண் எண்கள் கிடையாது, தோராயமான இதை தான் சொல்கிறாங்க அவங்க. அந்த தோராயமான எண்ணிக்கையின்படியில் பார்க்கும்போது இப்படி இருக்குது அப்படின்னா அப்போ இதோடைய பாதிப்பு எப்படி இருக்கும்? இதனால தான் Tamil Nadu முழுக்க சவுத் ஸ்டேட்ஸில் முக்கியமாக நம்மளுடைய தென்னிந்திய மா மாநிலங்கள் எல்லாருமே இதை எதிர்க்கிறதுக்கான காரணம் இதுதான். எங்களுக்கு வந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு எக்ஸ்ட்ரா வேணால் கிடைக்கலாம், கேரளாவுக்கு ஒரு சீட்டு குறையலாம். ஆனால் இந்த யூபிலையும் பீகார்லையும் முப்பது நாற்பது ஐம்பது சீட்டு அதிகமாக உங்களுக்கு கிடைக்குதுல்ல, அப்போ நீங்கள் இதை வச்சு வந்துட்டு நீங்கள் BJP என்ன பிளான் போடுறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்த எலெக்ஷனை வந்து எப்படியாவது இது மாதிரிலாம் பண்ணியாவது ஜெயிச்சிடலாம்னு பார்க்குறீங்க யூபி பீகாருடைய சீட்டு கணக்கில் வச்சு, அதானே அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாரும் கேட்குறாங்க. இதுதான் இந்த டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற ஆக்டோடைய பிரச்சனை. சட்டத்தில் இதுக்கான விதி இருக்குது, சட்டத்தில் இதுக்கான இடம் இருக்குது. ஆனால் இந்த விஷயம் வந்து நியாயமாக பார்க்கும்போது இது செய்யக்கூடாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தி அம்மையார் காலத்தில் அவங்க வந்து இதை நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இன்னைக்கு BJP அதை திரும்ப எடுத்துகிட்டு வரணுங்குது. இதுதான். இது சட்ட விரோதமான விஷயமா அப்படின்னா கிடையாது. ஆனால் மக்கள் விரோதமான ஒரு விஷயமா அப்படின்னா கண்டிப்பாக ஆமாம். இதுதான் இந்த டீலிமிட்டேஷன் ஆக்ட் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா Color Kannadi Voice சேனலுக்கு ஒரு பெல் ஐக்கானையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டிட்டு போங்க. இன்னொரு வீடியோ நான் வந்து பார்க்கலாம்.